நீங்க நிக்க போறீங்க. ஆழமான, உறுதியான, ஸ்திரமான, அன்பானவர்களே, ஒரு அஸ்திபாரம் இருந்தால் மட்டுமே இவளை சந்திக்க முடியும். நாங்கள் எல்லாம் பிரமார்க்கத்திலிருந்து வந்தோம். எத்தனை எதிர்ப்பு, எத்தனை ஏளனங்கள், எத்தனை பரியாசங்கள், எத்தனை வகை சொற்கள், எத்தனை அவதூறுகள். But still we can able to stand. அது ஒரே ஒரு காரணம் தான். அந்த ஒரு காரணம் என்னவென்றால், அன்பானவரே, வாழ்வின் ஒவ்வொரு அந்த நிலைகளிலும் அஸ்திவாரம் சரியா இருக்குமையானால் வாழ்க்கை சரியா இருக்கும். எப்படி ஒரு கட்டிடத்திற்கு சென்னையிலே பார்க்கிறோம், எல்லாவற்றுக்கும் என்ன காரணம் என்றால் அஸ்திபாரங்கள் சரியா இருந்தால் கட்டிடங்கள் சரியா இருக்கும். இன்னைக்கு அஸ்திபாரமே சரியில்லை. அதாவது உணர்ச்சிகளை நம்பி சபைக்கு வர்றது, வேலை கிடைக்கும், வாழ்க்கை கிடைக்கும், பெண்ணு கிடைக்கும், பெரிய ஆளாயிடலாம், பணக்காராயிடலாம். ஊழியத்துல கூட அப்படிதான். அவர் பண